அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு பூஜை அறையை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் இந்த நம்ம சேனல்லையே பார்த்துருக்கோம். அதாவது பூஜை அறை அப்படிங்கிறது நாம் கடவுள்கிட்ட நேரடியாக நம்மளுடைய குறைகளை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பூஜை அறையில் ஒரு சில விஷயங்கள் நாம் இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இது போன்ற பொருட்களை எல்லாம் நம்ம பூ வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அது கண்டிப்பாக அந்த இடத்துல வச்சா நமக்கு எதிர்மறையான விளைவுகள் வரும். அதே போல் இது போன்ற சிறு சிறு விஷயங்களை கூட நம்ம கவனித்து பார்த்து அதை நாம் சரி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்வு வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்ம வீட்டு பூஜை அறை அப்படின்னு நம்ம சாதாரணமாக நினைக்காம அதை ஒரு கோயில் போல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய தடைகள், எதிர்மறை வினைகள் எல்லாம் நீங்கும். நாம் இந்த வீடியோவில் அது பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே போல் உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மேலும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்திற்கான தீர்வுகள் எனக்கு வேணும், நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட நான் பலன் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு சிறப்பான பலன்கள் சொல்லப்படுது. இது அனுபவ ரீதியாக நிறைய பேர் சொல்லி நாம் கேள்விப்படுறோம். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு திருப்பம் கிடைக்கும். நாம் இப்போது வீட்டு பூஜை அறையை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டு பூஜை அறையில் முக்கியமாக தேவையில்லாத பொருட்களை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிலைகளே, சாமியுடைய படம் சிலைகளே ஒன்றுக்கு மேற்பட்ட சிலைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நாம் ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறோம் அப்படின்னா அந்த நெய்வேத்தியம் அந்த நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் நம்ம எடுத்துடணும். ஒரு சாமிக்கு பால் கொண்டு போய் நம்ம அந்த இடத்துல வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அதை உடனே எடுத்துடணும். இது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பொருட்களை, கத்தி அது போன்ற பொருட்களை, ஆயுதங்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காய்ந்து போன பூக்கள், எலுமிச்சம்பழம் இது போல் இது போன்றவையெல்லாம் வைக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உடனே அதெல்லாம் எடுத்துருங்க. கண்டிப்பாக இனிமேல் நன்மையே நடக்கும். அதுபோல் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் மேலும் நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு தெரிந்து கொண்டு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இனிமேல் நன்மையே நடக்கும். சரி, இனிமேல் வெள்ளிக்கிழமையில எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
வெள்ளிக்கிழமையில் செய்யப்படக்கூடிய சக்தி வழிபாடு நமக்கு எப்படிப்பட்ட வறுமையில் இருந்தாலும் சரி அதை மாற்றி கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு நாம் பூஜையை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும், நம்ம வீட்டில் படிப்படியாக செல்வ வளம் உயர்வதை கண்கூடாக நம்மளால் பார்க்க முடியும். இதற்கு வெள்ளிக்கிழமைகளில் ஒரு தாம்பூலம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் ஒரு பெரிய காகிதத்தை வைத்து அதனுடைய மையத்தில் பெரிய முக்கோணம் வரைந்து கொள்ளலாம். இதன் மத்தியில் ஓம் சக்தி என்று எழுதி வைத்து விடலாம். ஓம் சக்தி என எழுதப்பட்ட காகிதத்தின் மீது வெள்ளை தாமரையை நாம் பயன்படுத்தினாலும் இரண்டு இரண்டும் கிடைத்தாலும் கூட பயன்ப அதாவது வெள்ளை தாமரை வைக்கலாம். வெள்ளை தாமரை கிடைக்கல அப்படின்னா செந்தாமரை கிடைத்தாலும் சரிதான். இதோடு உதிரி மல்லிகைப்பூ மற்றும் ரோஜா இதழ்களை உதிர்த்து வைத்து கொள்ள வேண்டும். இரண்டு மலர்களையும் கலந்து வைத்துக்கொண்டு ஓம் சக்தி என சொல்லி ஓம் சக்தி என எழுதி தாமரை பூ வைத்த காகிதத்தில் போடலாம். ஒவ்வொரு ஓம் சக்தி என்ற நூற்றி எட்டு முறை சொல்லி பூக்கள் போட்டு அர்ச்சனை செய்யலாம். பிறகு குங்குமத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். தாம்பூலப்பூ குங்குமத்தால் செய்வது கூடுதல் சிறப்பு. இந்த குங்குமத்தை சிறிது சிறிதாக எடுத்து ஓம் என்று மட்டும் பதினான்கு முறை சொல்லி அந்த பூக்கள் மீது வைக்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ என்ன பிரச்சனையோ அது நீங்க வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம். சுபகாரியங்கள் நடப்பதற்கான தடைகள் அனைத்தும் விலகி நன்மைகளும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டும் என குலதெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் பராசக்தியையும் வேண்டிக் கொள்ளலாம். இந்த பூக்கள் குங்குமம் இருக்கக்கூடிய காகிதத்தை அப்படியே எடுத்து ஒரு தூய்மையான துணியில கட்டி பூஜை அறையில வைத்து விடலாம். மூன்று நாட்கள் அப்படியே இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அவற்றை எடுத்து ஆற்றிலோ அல்லது நீர்நிலைகளிலேயோ அல்லது கால்படாத இடங்கள்லையோ சேர்த்து விடுவது மிகவும் நல்லது. இப்படி செய்வதால இந்த பூக்கள் குங்குமம் ஆகியவற்றின் நறுமணம் ஒன்றிணைந்து ஒரு தெய்வீக மனம் வீடு முழுவதும் பரவும். அதோடு நீங்க செய்த மந்திர ஜபம் பிரபஞ்ச சக்தியையும் தெய்வீக சக்தியையும் ஈர்க்கக்கூடிய முக்கோண வடிவத்தில் எழுதப்பட்ட ஓம் சக்தி மந்திரம் உங்களினுடைய பிரார்த்தனை அடங்கிய எண்ணங்களின் அதிர்வலைகள் ஆகியவை அதில் நிறைந்திருக்கும். இது உங்களுடைய பிரார்த்தனையை விரைவில் நிறைவேற்றும். இந்த பிரார்த்தனையை வெள்ளிக்கிழமையில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் செய்வது சிறப்பானது. காலை பிரம்ம முகூர்த்த வேளை அல்லது மாலையில் பிரதோஷ வேளைகளில் விளக்கேற்றி வைத்து செய்வது மிக மிக அற்புதமான பலனை பெற்றுக் கொடுக்கும் என்பதுதான் வெள்ளிக்கிழமை வழிபாடினுடைய மகிமையாகவே சொல்லலாம். சாதாரணமாகவே நாம் எந்த ஒரு வழிபாட்டை மேற்கொண்டாலும் சரி, குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த நாளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது. மகாலட்சுமிக்கு நாம் இப்படி ஒரு வழிபாட்டை செய்யலாம். மங்களகரமான பொருட்களாக இருக்கக்கூடிய வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை எப்போதும் நம்மளுடைய வீட்டில் வச்சிருக்கணும். வீட்டில் வைத்திருப்பது மட்டும் அல்லாமல் வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு அதை தாம்பூலமாக கொடுத்து அனுப்பலாம். இது போல் அடிக்கடி நாம் செய்து வருவதால் எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கி நமக்கு வருமான உயர்வு ஏற்படும். இதனால் செல்வ வளம் பெருக துவங்கும் என்று சொல்லலாம். தான தர்மங்கள் செய்கிறவங்களை மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்குமா. எனவே நமக்கு வருவதை கொஞ்சம் நாம் இதில் தானமாக செய்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு மேற்கொள்ளும்போது நம்மளால் முடிந்த முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு அன்னதானம் செய்வது, வஸ்திர தானம் செய்வது அல்லது தேவையான உதவிகளை செய்வது போன்றவை தானங்கள் செய்வது மிக மிக சிறப்பு. இதனால் மகாலட்சுமி மனம் குளிர்ந்து நமக்கு வற்றாத செல்வத்தை கொடுப்பாள் என்பது உறுதியாகுது. வெள்ளிக்கிழமையில் பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் படைத்து இந்த மங்களகரமான பொருட்களை எல்லாம் வைத்து அன்றைய தினம் நாம் யாராவது ஒருவருக்கு தானம் செய்து பிறகு நாம் மந்திரங்களை உச்சரித்து, இந்த மந்திரம் ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரமாக சொல்லப்படுது. அதாவது அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருளையும் பரிபூர்ணமாக கிடைக்க செய்யக்கூடிய மந்திரமாக நூற்றி எட்டு முறை உச்சரித்து விட்டு பூஜை அறையை விட்டு நாம் விலகலாம். இது போல் நாம் செய்யும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்து வரலாம். அப்படி செய்து வரும்போது அனைத்து தடைகளையும் எதிர்க்கக்கூடிய வல்லமை நமக்கு கிடைக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை சமாளித்து வெற்றி நடை போடக்கூடிய அற்புதமான ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக அந்த மந்திரம் அமையும். வாய்விட்டு உச்சரிக்க வேண்டும். எந்த ஒரு மந்திரத்தையும் மனதார மனதிற்குள்ளேயே உச்சரிக்காமல் இறைவனை முழுமையாக உட்கிரகித்து வாய் வழியாக சத்தமாக உச்சரிக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு தெய்வத்தினுடைய அருள் எளிதாக கிடைக்கும். நாம் இது போன்ற விஷயங்களை தினமும் கடைபிடித்து வந்தாலே போதும். கண்டிப்பாக அந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் செல்வ வளத்தை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நிம்மதியாக வாழ, தேவையற்ற பிரச்சனைகள் வராமல் இருக்க அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வெள்ளிக்கிழமை வழிபாட்டை செய்யலாம். வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபட்டால் மிக மிக நல்லது. அந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் நிறைய தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே இந்த நாளில் பெண்கள் வியாழக்கிழமை அன்றே தங்களுடைய வீட்டை சுத்தம் செய்துடுவாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் பூஜை செய்வதற்கு தேவையான பூக்களை தயார் செய்து விடுவாங்க. அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை தினத்தில் மட்டுமாவது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வீட்டில் பூஜை செய்வது மிக மிக சிறப்பானதாக சொல்கிறாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னா என்னென்னா, காலை ஐந்து மணி அளவில் கண் விழித்து விட்டு வாசல் கூட்டி மாக்கோலமிட்டு ஆறு மணிக்கு முன்பாக வீட்டில் தீபம் ஏற்றி நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனின் திருவுருவ படத்தை உற்று நோக்கி மனதார பூஜை செய்வது. தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அந்த தீப ஒளியில நாம் அம்மனை வழிபாடு செய்யும் போது அந்த அம்மனுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அமைதி, அம்மனுடைய கண்களை பார்ப்பதன் மூலமாக நம்ம சிந்தனைகள் அனைத்தும் நேர்மறையாகவே இருக்கும். மேலும் கண்களை திறந்து அம்மனை பார்த்து முழு மனதோடு தரிசிக்க வேண்டும். குறிப்பிட்டு இப்படி ஒருவர் தொடர்ந்து மூன்று வார வெள்ளிக்கிழமைகள் விரதத்தை கடைபிடித்து வந்தாங்க அப்படின்னா லக்ஷ்மி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவருடைய அருளையும் ஒருங்கே நம்மளால் பார்க்க முடியும் என்பதுதான் ஐதீகம். அதனால் வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது இவ்வளவு சிறப்புமிக்கதாக பார்க்கப்படுது. பொதுவாகவே நாம் ஒவ்வொருவரும் மேற்கொள்ளக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது அது மிக பெரும் சிறப்பை நமக்கு பெற்றுக் கொடுக்குது. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்மன் மட்டும் இல்லாமல் அனைத்து தெய்வத்தினுடைய வழிபாட்டையும் செய்யலாம் என்றே சொல்கிறாங்க. இந்த நாளில் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருக்கு அபிஷேகம், தேவையான பசும்பாலை நம்ம அபிஷேகத்துக்கு வழங்கினோம் அப்படின்னா பண வரவு உண்டாகுமா. பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்திட செல்வ வளம் பெருகுமா. வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதழ் கொண்டு அர்ச்சிக்க தன லாபம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும். வெள்ளிக்கிழமைகளில் மாலை வேளையில் சுத்தமான சாம்பிராணி கொண்டு வீடு முழுக்க புகை போடுவதன் மூலமாக வீட்டில் ஏதேனும் துர்சக்திகள் இருந்தால் கூட விலகிவிடும். அதோடு வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் புத்துணர்ச்சியோடு இருப்பாங்க என்று சொல்லலாம். அரச மரத்த அடியில் வீட்டிருக்கக்கூடிய விநாயகருக்கு வெள்ளிக்கிழமை அன்று பதினோரு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பண வரவு அதிகரிக்கும். இதே போல அரச மரத்தை பதினோரு முறை சுற்றி வருவது மிக மிக சிறப்பான நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வெள்ளிக்கிழமை வழிபாடு பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்.